நான் இந்த பஸ்ஸில் பயணம் செய்யும்போது ரெண்டு பேர் பார்வையிழந்தவர்கள் பயணம் மேற்கொண்டாங்க. அவங்க நின்றுட்டு வந்தாங்க. யாரும் அதை பற்றி கவலைப்படலை. பஸ்ஸில் பயணம் மேற்கொள்கிறவங்க சில பேர் ஃபோனை பார்த்துக்கிட்டே வராங்க, சில பேர் உறக்க பேசிட்டு வராங்க, சில பேர் எதை பற்றியும் கவலையே படுறதில்ல. நான் இந்த பஸ்ஸில் பயணம் மேற்கொண்டிருக்கேன். எங்கே இருந்துன்னாக்க கேஆர்புரம் மார்க்கெட்லேருந்து மெஜஸ்டிக்கு போகிறேன். என்னுடைய ஆதார் கார்டை காட்டி ஒன் டே பாஸு எழுபது ரூபா கட்டணம் செலுத்தி பாஸ் வாங்கியிருக்கேன். இந்த லாஸ்ட்டில் பார்க்குறீங்கல்ல, ஒரு பையன் உட்காந்துருக்காருல சகப்பு சட்டைக்கு பக்கத்தில், நான் உட்காந்துருந்த இடத்த அவருக்கு விட்டு கொடுத்தேன். காரணம், அவருக்கு ஒரு மயக்கம் வர மாரி இருந்தது. அவர் ஒஸ்கோட்டையிலேருந்து மெஜஸ்டிக் போகிறாரு வெளியூர் போகிறதுக்கு. அவரால் நிற்க முடியல, மயக்கம் வர மாரி இருந்தது. இடத்த கொடுத்துட்டு நான் நின்றுக்கிட்டே வரேன். ரெண்டு பார்வையற்றவர்கள் வர்றாங்க. அவங்களுக்கு யாரும் இடம் கொடுக்கல. கொஞ்ச நேரத்தில் இடம் கிடச்சிது. அவங்கள உட்கார வைக்கிறதுக்கு நான் உதவி பண்ணேன். பத்தரை மணிக்கு ஏறின அந்த பஸ்ஸு பன்னெண்டரைக்கு மெஜஸ்டிக் வந்து சேர்ந்தது. எதுக்காக இந்த பயணம்? மெஜஸ்டிக் அதை சுற்றி பதினாலு தேட்டர் இருந்தது, இப்போ இருக்கா இல்லைன்னு தெரியல. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு இந்தியன் டூ படம் ரிலீஸ். அங்கே எந்த தேட்டரில் ரிலீஸ் ஆகிருக்கு அதை பார்க்கலான்னு ஆர்வத்தோடு வந்திருக்கேன். இந்த பக்கம் நான் வந்து பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே இருக்கும். இந்த இடம் நீங்கள் பார்க்குறீங்க, இது வந்து டவுன் பஸ் ஏரியா டெர்மினலு. அந்த building Bangalore city railway station. இதை கடந்து நேராக ஸ்ட்ரைட்டாக நடந்து வரேன். ஏன்னா அந்த பக்கம்தான் தியேட்டர்கள்லாம் இருக்குது. கர்நாடகா பொறுத்த வரைக்கும் ஆடி மாதம் பிறந்துட்டு இன்னைக்கு ஆடி வெள்ளிக்கிழமை, அதனால் கூட்டம் பயங்கரமாக இருக்குது. ஏன்னா இது பக்கத்தில் ஒரு கோயில் ஒன்று இருக்குது, அதுக்காக தான் இந்த கூட்டம். இதான் இந்த கோயில். இந்த கோயிலை கடந்து தான் நான் போக போகிறேன். கூட்டம் அதிகமாக இருக்குது. அப்படியே இந்த கோயிலையும் ஒரு வீடியோ எடுத்துக்கலான்னு எடுத்துக்கிட்டு இருக்கேன். இதை கடந்து நான் போக போகிறேன். நான் முதலே சொல்லியிருக்கேன், கர்நாடக மக்கள் பக்தி அதிகம். அதுவும் வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு போகாமல் யாரும் இருக்க மாட்டாங்க. இந்தியன் டூ படம் ரிலீஸு, ஆனால் தெலுங்கு வெர்ஷனு. கூட்டம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. தமிழ் வெர்ஷன் வந்து இங்கேருந்து ரெண்டு கிலோமீட்டர் மாங்கடின்னு ஒரு இடம், அந்த இடத்துல படம் ரிலீஸ்னாங்க. அது கன்ஃபார்மாக தெரிய மாட்டேங்குது, யாரும் சரியாக சொல்லலை. இந்த தேட்டரை பார்க்குறீங்க, அன்னபூர்ணா தேட்ரு. ஒரு காலத்தில் ஓஹோன்னு இருந்தது, கூட்டத்தையே காணோம். அதுக்கு பக்கத்தில் திருவேணி தேட்டர்னு நினைக்கிறேன். அது கன்னடத்தில் இருக்குது. திருவேணி தேட்டர் தான் அது. இங்கே ஒரு கன்னட படம், சுத்தமாக கூட்டமே இல்லை. ஏன்னா தேட்டருக்கு யாரும் மக்கள் வர்றதில்லை. அதனால் இங்கே உள்ள தேட்டர்கள் பெரும்பகுதி மூடப்பட்டு தான் இருக்குன்னு நினைக்கிறேன். கரண்ட் பில்லுக்கு கூட காசு வெளியிலேருந்து வாங்க வேண்டியதாக இருக்காம்.
ஒரு சிலர் என்னை பார்த்து சில எச்சரிக்கைகள் செய்தாங்க. என்ன எச்சரிக்கைங்கிறத பிறகு சொல்கிறேன். ஏன்னா ஒருத்தரை நான் என்ட்ரி பண்ண போகிறேன்.
உங்கள் name name
Name my name is Shanavas.
சரி, இங்கே வந்து எத்தனை வருஷமா இருக்கீங்க?
அது நம்ம மெஜஸ்டிக்ல வந்துட்டு நாங்கள் இருபத்தஞ்சு வருஷம் மெஜஸ்டிக்ல தான் இருக்காங்க. இப்போ மெஜஸ்டிக்ல முன்னால எல்லாம் எல்லாம் தியேட்டர் எல்லாம் எடுத்து எல்லாம் ரேட் எல்லாம் கம்மி இருக்கு. இப்போ எல்லாம் டெவலப்மெண்ட் எல்லாம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. இப்போ எல்லாம் மெட்ரோ வந்துச்சு. இப்போ ரோடெல்லாம் பெரிய பெரிய ரோடு ஆயிடுச்சு. இப்போ எல்லாம் தியேட்டர் எல்லாம் கம்மி ஆயிடுச்சு. இப்போ எல்லாம் பெரிய பெரிய காம்ப்ளெக்ஸ் கட்டுறாங்க. இப்போ இப்போ எதுக்கு அந்த மெஜஸ்டிக்ல ரயில்வே ஸ்டேஷன் மாத்திச்சு. பெரிய பெரிய ட்ரெயின் எல்லாம் வருது. பஸ் ஸ்டாப்பு சேஞ்ச் ஆயிடுச்சு. பிஆர்டிசி எல்லாம் டெவலப்மெண்ட் எல்லாம் நல்லா இருக்குது. இப்போ பிஸ்னஸ் எல்லாம் நல்லா இருக்குது மெஜஸ்டிக்ல எல்லாம். அதில் என்ன எங்கே யார் வந்தாலும் ஆறாம வருது, ஆறாம போகிறாங்க அவங்க.
உங்களுக்கு நல்ல பிஸ்னஸ் இருக்கா?
ஆ பிஸ்னஸ் இருக்குது. எல்லா ஆள் எல்லா ஜாதி ஆள் வராங்க.
ஆ ஆ
பஸ்ஸு ஈஸி இருக்குது, ரயில்வே ஸ்டேஷன் ஈஸி இருக்குது, எல்லாம் ஈஸி இருக்குது. என்ன ப்ராப்ளம் என்ன?
நீங்கள் சினிமாவுக்கு போய் எவ்வளோ நாள் ஆச்சு?
சினிமா போய் நாங்கள் எல்லாம் போய் இப்போ மெஜஸ்டிக்ல முன்னாலே ஹிந்தி ஃபிலிம் டாக்கிஸ் இருக்கு.
ஆ
இப்போ ஹிந்தி கம்மியாச்சு, கடா இருக்குது.
ஆ
நாங்கள் மாதம் மாதம் போகிறாங்க, வீக்லி ஒரு வாட்டி போகிறாங்க கடா ஃபிலிமுக்கு.
ஓ போகிறீங்க.
ஆ எல்லாம் திருவண்ணி இருக்குது, சந்தோஷ் இருக்குது, பீனா டாக்கிஸ் இருக்குது, எல்லா டாக்கிஸ்க்கு போகிறாங்க.
ஆ ஆ
அதில் என்ன என்ன டாக்கிஸ்க்கு எல்லாம் போகிறாங்க வராங்க.
தேட்டர் வந்து போத்தீஸ் எடுத்தாங்க.
போத்தீஸ் வாங்கிட்டாங்களா நாகா தேட்ரு?
சாகர் தேட்டர் வந்து இப்போ போத்தீஸ் காம்ப்ளெக்ஸ்.
ஓ ஓ ஓ
கபாலி தேட்டர் வந்து இப்போ கட்டிட்டு இருக்காங்க, அது மல்டிப்ளெக்ஸ்.
மல்டிபிள் தேட்டரா அது? ஓ,
அது தேட்டர் தான். நெக்ஸ்ட்டு இன்னும் எல்லாம் மீதியெல்லாம் கட்டி கட்டிட்டு
அதாவது இந்த பெங்களூரே அப்படியே சுத்தமாக மாறி போச்சு ஒரு டுவெண்ட்டி இயர்ஸாக.
மாறிடுச்சு. என்ன இது தேட்டர் தான் போகிறது, எல்லாம் கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸ் வந்துருச்சு. ஏன்னா தேட்டருக்கு வாடகை கட்ட முடியாது.
ஆமாம் ஆமாம்.
அதே ஒரு கமர்ஷியல் பில்டிங் கட்டினா எவ்வளோ வாடகை கிடைக்குது
ஆ அது கரெக்ட்.
ஓனர்?
அது ரொம்ப அப்போ எப்படி கட்டு
வாடகை வந்து ஒரு லட்சம்.
அப்புறம்
இப்போ மூணு நாலு ஷோ சேர்த்தாலும் பத்தாயிரம் கிடைக்காது.
அவர் என்ன சொன்னார்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நாலு ஷோ போனால் கூட பத்தாயிரம் ரூபா கிடைக்காதான், கரண்ட்டு பில்லு கூட கட்ட முடியாது. அதனால் பல தியேட்டர்கள் மூடிட்டு ஏழு தியேட்டர் தான் இருக்குது. அந்த ஏழு தியேட்டர்லேயும் கூட்டம் கம்மியாக தான் இருக்குது. இங்கே மேலே நடந்து போயிட்டுருக்க ஸ்கைவாக்கு ரொம்ப கொஞ்சம் பயந்தபடியே போகிறேன். காரணம் என்னன்னாக்கா, அங்கே எச்சரிக்கைன்னு சொன்னாங்கல்ல, என்ன எச்சரிக்கைன்னாக்கா, நீங்கள் வந்து ஃபோனை எடுத்துக்கிட்டு போகிறீங்க, திடீர்னு ஒரு ஆள் வருவான், டக்குன்னு பிடிக்கிட்டு கண்ணிமைக்கு நேரத்தில் காணாமல் போயிடுவான். அவனை நீங்கள் கண்டே பிடிக்க முடியாது. அதனால் ரெண்டு மூணு பேர் தயவு செய்து கொஞ்சம் பார்த்து போங்க பார்த்து போங்கன்னு சொன்னாங்க. என்னுடைய உருவத் தோற்றமும் அதுக்கு காரணமாக தான் இருக்கும். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் நான் போகிறேன்.
இதுக்கு மேலே இங்கே இருக்கிறதா இல்லையான்னு ஒரு கன்ஃபியூஸ் ஆகிட்டு. ஏன்னா இது வேறு பயமுறுத்திட்டாங்களா, நம்ம கொஞ்சம் மூட் அவுட் ஆயிடுச்சு. வெயில் வேறு ஜாஸ்தியாக இருக்குது. சரி வீட்டுக்கு கிளம்பலான்னு கிளம்புறேன். என்னுடைய பஸ்ஸு வந்தது, அதில் ஏறினேன். ஏறி நேராக வீட்டுக்கு வந்துட்டேன். அடுத்த தடவை போய் நல்ல ஒரு ரிப்போர்ட்டை உங்களுக்கு நான் கொடுக்குறேன்.